வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்றை பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் விமானத்தை சுத்தம் செய்யும் பணியாள் ஒருவன் விமான ஓட்டியின் அறையை சுத்தம் செய்யும்போது விமானம் ஓட்டுவது எப்படி முதல் தொகுதி என்ற புத்தகத்தை கண்டான். அவன் அந்த புத்தகத்தை பிரித்தான். முதல் பக்கத்தில் இன்ஜினை ஸ்டார்ட் செய்ய சிகப்பு கலர் சிவப்பு வட்டம் பட்டனை அழுத்துக என எழுதி இருந்தது. அவன் விமானியின் இருக்கையில் அமர்ந்து சிகப்பு கலர் பட்டனை அழுத்தினான். இன்ஜின் ஸ்டார்ட் ஆகி விட்டது. அவனுக்கு ஒரே குஷியாகி விட்டது. இரண்டாவது பக்கத்தை புரட்டினான். விமானத்தை நகர்த்துவதற்கு நீல நிற நீல வட்டம் பட்டனை அழுத்துக என எழுதி இருந்தது. அவனும் அப்படியே செய்தான். விமானம் நகர ஆரம்பித்து வேகமாக ஓட துவங்கியது. இப்போது அவனுக்கு பறக்கும் ஆசை வந்தது. மூன்றாவது பக்கத்தை பிரித்தான். விமானம் உயரே பறப்பதற்கு பச்சை கலர் பச்சை வட்டம் பட்டனை அழுத்தவும் என்று இருந்தது. அவனும் பச்சை கலர் பட்டனை அழுத்தினான். விமானம் மேலெழும்பி பறக்க ஆரம்பித்தது. அவனும் மிகவும் உற்சாகமாக வானத்தில் பறந்தான். அவன் மிகவும் திருப்தி அடைந்தவனாக விமானத்தை கீழே இறக்க முடிவு செய்து புத்தகத்தின் நான்காவது பக்கத்தை பிரித்தான். அவ்வளவுதான், அவனுக்கு மயக்கம் வந்து கை கால்கள் நடுங்க ஆரம்பித்து விட்டன. காரணம், நான்காவது பக்கத்தில் எழுதியிருந்தது, விமானத்தை எப்படி கீழே இறக்குவது என்பதை கற்றுக்கொள்ள இந்த புத்தகத்தின் இரண்டாவது தொகுதியை அருகிலுள்ள புத்தகக் கடையில் வாங்கி படியுங்கள். நீதி: ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அதில் இறங்காதீர்கள். அரைகுறை கல்வி ஆபத்தானது மட்டுமல்ல, அபாயகரமானதும் கூட. எச்சரிக்கை. அறிவுற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அறிவு நமக்கு அழிவு வராமல் காப்பாற்றும் ஆயுதமும் பகைவராலும் அழிக்க முடியாத ஆயுதமும் போன்றது. இதன் மூலம் அரைகுறை அறிவுடன் செயல்படுவது எப்படி ஆபத்தானது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. முழுமையான அறிவோடு செயல்படாதவர்கள் தங்கள் செயலால் பாதிக்கப்படுவதும் கட்டுப்பாடு இழக்கும்போதும் இது எச்சரிக்கையாக கூறுகிறது. இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.